இறையேசுவில் அருமையான சகோதரிகளே, சகோதரர்களே, தான் பெற்ற குழந்தைக்கு இந்த ஆண்டு நாற்பத்தி எட்டாவது அகவை தாயாம் பேராலய பங்கானது அகமகிழ்ந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறது. இந்த நாற்பத்தி எட்டாவது அகவையை ஆண்டு பெருவிழாவாக கொண்டாடி மகிழ்கிற மிளகுபாறையின் பங்கு தந்தை அன்பிற்கும் பாசத்திற்கும் அருட்பணியாளர் ஆரோக்கிய அமல்ராஜ் அவர்களுக்கும் பங்கு மக்களாகிய அனைவருக்கும் அருட் சகோதரிகளுக்கும் பேராலயத்தின் சார்பாகவும் சிறப்பாக இன்றைய திருப்பலிக்கு தலைமையேற்ற அருள் பணியாளர் குழந்தராஜ் மற்றும் அருள் பணியாளர் பெர்னார்ட் சார்பாகவும் எங்களுடைய திருநாள் வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். Happy feast. பேராலய பாதுகாவலராம் ஆரோக்கிய அன்னையின் பரிந்துரையாலும் நமது பங்கின் பாதுகாவலர் சக்தி மிகு சந்தியா வல்லமையான பரிந்துரையாலும் மிளகுபாறை பங்கு மக்களாய் நீங்கள் எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று நிறைவோடு மகிழ்வோடு வாழ உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். அதற்காக நாங்கள் செபிக்கிறோம். அன்பு மக்களே, இன்றைக்கு நாம் பரிதவிப்பில் பரிவுள்ளம் என்ற ஒரு அருமையான தலைப்பில் சிந்திக்க வந்திருக்கிறோம் இல்லையா? இன்றைக்கு நாம் வாசி கேட்ட நற்செய்தியினுடைய இறுதி இறைவார்த்தை இந்த சிந்தனையை கூர்மைப்படுத்துகிறது. மார்க்கு நற்செய்தி அதிகாரம் ஆறு இறைவார்த்தை முப்பத்தி நான்கில் நாம் இவ்வாறு வாசிக்க கேட்டோம். இயேசு கரையில் இறங்கிய போது பெருந்திரளான மக்களை கண்டார். அவர்கள் ஆயரில்லா ஆடுகளைப் போல் இருந்ததால் அவர்கள் மீது என்ன சொன்னாரு? பரிவு கொண்டு அவர்களுக்கு பலவற்றை கற்பித்தார். எனவே இயேசுவிடம் இருந்த அந்த பரிவுள்ளத்தை நாம் எல்லோரும் நமதாக்கி வாழ்வாக்க வேண்டும் என்ற கருத்தை தான் இன்றைய தலைப்பு நமக்கு கொடுக்கிறது. ஒரு முறை கடவுள் மோட்சத்திலிருந்து மூணு வானதூதரை கூப்பிட்டு, நீங்கள் பூலோகத்துக்கு போங்க, எந்த எங்கே வேணாலும் போங்க, எந்த நாட்டுக்கு வேணாலும் போங்க, உங்களுக்கு நீங்கள் செல்கிற இடத்துல விலை உயர்ந்த பொருளை கொண்டுகிட்டு வாங்க அப்படின்னு அனுப்பினார். முதல்ல சமரச போனார் ஒரு நாட்டுக்கு. அங்கே விலை உயர்ந்த பொருளாக அவர் நினைத்த ஒரு பொன்னாலான கிரீடத்தை கொண்டு வந்தார் மோட்சத்துக்கு. ரெண்டாவது சமரச இடத்துக்கு போனார், அங்கே ஒரு வைர மாலையை விலை உயர்ந்த பொருளாக கொண்டுட்டு வந்தார். மூணாவது சமணசு இங்கேயும் அங்கேயும் தேடி பார்க்குது, ஒன்றும் கிடைக்கல. அது கண்ணில் பட்டது அழகான ஒரு அனாதை பிள்ளை வாழக்கூடிய அனாதை இல்லம். அங்கே ஒரு பாட்டி ஒவ்வொரு நாளும் அங்கே இருந்த நாற்பது குழந்தைகளுக்கு காலை உணவு கட் கொடுப்பது வழக்கம். எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் டெய்லி அந்த பாட்டி வந்து நாற்பது பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்கும், காலை சாப்பாடு கொடுக்கும். அந்த நாற்பது பிள்ளைகளும் பெற்றோரை இழந்து பரிதவிக்கிற, அன்பு காட்ட இயங்குகிற பரிதவிப்பிருந்த குழந்தைகளுக்கு இந்த பாட்டிமா ஒவ்வொரு நாளும் காலை உணவு கொடுக்கும் பொழுது அந்த பிள்ளைங்க மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்து ஆனந்த கண்ணீர் வடிக்குமாம். அந்த கண்ணீர், அந்த ஆனந்த கண்ணீர், அந்த பாட்டியோட ஆனந்த கண்ணீர் அந்த சமணசுக்கு விலை உயர்ந்ததாக தெரிந்தது. அதை கொண்டு போய் மோட்சத்துக்கு போயாச்சு. இந்த மூன்று சமணசும் கடவுளுக்கு முன்னாடி தங்க கொண்டு வந்த பரிசு பொருட்களை வைக்கிறாங்க. முதல்ல சமணசு என்ன கொண்டு போனது? பொன்னாலான கிரீடம். ரெண்டாவது சமணசு வைர மாலை. மூன்றாவது அந்த ஏழை பாட்டினுடைய ஆனந்த கண்ணீர். என்ன அதிசயம்னா, கடவுளுக்கு முன்னாடி தக தகன்னு சொல்லிச்சது எது தெரியுமா? அந்த ஏழை பாட்டினுடைய ஆனந்த கண்ணீர். பொன்னால் ஆன கிரீடம் ஜொலிக்கலை, வைரத்தால் ஆன மாலை ஜொலிக்கலை. அந்த ஏழை பாட்டி பெற்றோரை இழந்து பரிதவி பரிதவித்துக் கொண்டிருந்த அந்த பிள்ளைகளுக்கு அன்பு காட்டி உணவு வழங்கி அந்த ஆனந்த கண்ணீருடைய பாட்டியுடைய கண்ணீர் தான் தகதகன்னு ஜொலித்தது. மூணு சமணசுக்கு ஒன்றும் புரியலை. கேட்டாங்க, இது என்ன இயற்கைக்கு முரணாக இருக்கேன், தங்கம் ஜொலிக்க மாட்டேங்குது, வைரம் ஜொலிக்க மாட்டேங்குது, கண்ணீர் தண்ணி ஆனந்த கண்ணீர் அதை மட்டும் ஜொலிக்கிறது என்ன காரணம்? கடவுள் சொன்னாராம், இந்த வயதான பாட்டி அவங்க கஷ்டப்பட்டாலும் பெற்றோரை இழந்து பரிதவித்து அன்புக்காக ஏங்கின அந்த குழந்தைகளுக்கு அன்பு காட்டி காலை உணவை கஷ்டப்பட்டு கொடுத்து அந்த குழந்தைகள் மகிழ்வதை கண்ட ஆனந்த கண்ணீர் அதுதான் என் பார்வைக்கு விலை மதிக்க முடியாது, அதான் ஜொலிக்கிறது என்று கடவுள் சொன்னாராம். அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு பரிவுளத்தின் ஒட்டுமொத்தமாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். விவிலியத்தில் ஏராளமான எடுத்துக்காட்டுகளை சொல்லலாம். இயேசு எல்லா புதுமைகளும் இயேசுவிடம் இருந்த பரிவுளத்தை நமக்கு அழகாக எடுத்துக்காட்டுகிறது. இரண்டு மூன்று உதாரணங்கள் சொல்லலாம். முதல் உதாரணம் லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஏழு இறைவார்த்தை பதினொன்று வாசிக்கிறோம். பதினொன்றிலிருந்து பதினேழு வரைக்கும் வாசிக்கிறோம். நைன் ஒரு கைம்பெண்ணுடைய மகனை இயேசு உயிர்ப்பித்து கொடுக்கிறார்.
இந்த வார்த்தை முக்கியமானது. கைம்பெண், கணவனை இழந்த ஒரு பெண். அவருக்கு இருந்தது ஒரே ஒரு மகன். அந்த மகனை இழந்தபோது அந்த தாய் எவ்வளவு பரிதவித்திருப்பார், வார்த்தையால் நமக்கு சொல்ல முடியாது. அவருடைய பரிதவித்தை புரிந்து கொண்ட ஆண்டவர் இயேசு யாரும் கேட்காமலேயே, சாதாரணமாக புதுமைகளில் நடக்கும்போது இயேசுக்கிட்ட அந்த புதுமை வாங்குற நபரே போவார், அல்லது அவர் சார்பாக யாராவது உதவி கேட்பாங்க. இயேசு இங்கே அது மாதிரிலாம் செய்யலாம். அவரே சென்று பாடையை தொடுகிறார். இளைஞனை எழுந்துருன்னு சொல்லி இறந்த மகனை உயிர்ப்பித்து அந்த தாய்க்கு அந்த மகனை மீண்டும் உயிர்ப்பித்து கொடுக்கிறார். பரிதவித்த அந்த கைம்பெண்ணுக்கு இயேசு தம் பரிவுளத்தை காட்டி உயிர் இறந்த மகனை உயிர்ப்பித்து கொடுக்கிறார். இது முதல் எடுத்துக்காட்டு. இரண்டாவதாக நாம் மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஒன்பது இறைவார்த்தை இருபதிலிருந்து நாம் வாசிக்கலாம். ஒரு பெண் பன்னெண்டு ஆண்டுகள் பெரும்பாட்டினால் வருந்து கொண்டிருக்கிறார், இரத்தப்போக்கினால. ஒரு ஆண்டு இரு ஆண்டுல பன்னெண்டு வருஷம் அந்த அம்மா சந்திக்காத, பார்க்காத மருத்துவர் இல்லை, சாப்பிடாத மருந்து மாத்திரை இல்லை. எவ்வளவு பரிதவித்திருப்பாங்க, நல்லா சுகமடையணும், எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, மன உளைச்சல் அடைந்திருப்பாங்க. அவளுடைய அந்த பரிதவிப்பை புரிந்து கொண்ட ஆண்டவர் இயேசு அவருடைய புரிந்த அந்த எளிய நம்பிக்கை, ஆழமான நம்பிக்கை, விசுவாசம், நான் ஆண்டவரின் ஆடையின் விளிம்பை தொட்டால் போதும் என்ன செய்வேன், நலம் பெறுவேன் என்ற ஆழமான நம்பிக்கையை இயேசு பாராட்டி ஆடையின் விளிம்பை தொட்டவுடனே சுகத்தை கொடுத்து பன்னெண்டு வருஷம் பரிதவித்த அந்த பெண்ணுக்கு இயேசு முழுமையான விடுதலை கொடுத்து தன் பரிவுளத்தை காட்டுகிறார். எல்லாவற்றிற்கும் முத்தாய்ப்பாக இயேசு சிலுவையில் தொங்கிய நிகழ்வை பார்க்கிறோம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் இருபத்தி மூன்று இறைவார்த்தை முப்பத்தி நான்குல அங்குதான் இயேசுவினுடைய பரிவுளத்தின் ஒட்டுமொத்த உருவத்தை பார்க்கிறோம். தன்னுடைய சாவுக்கு காரணமாக இருந்தவர்களை கூட மன்னிக்கிற அளவுக்கு பரிவுளத்தை இயேசு கொண்டிருந்தார். தந்தையே, இவர்களை மன்னியோம், ஏனெனில் தாங்கள் செய்வது என்னவென்று இவர்களுக்கு தெரியவில்லை என்று சொல்லி தந்தையாம் கடவுளிடம் தம் சாவுக்கு காரணமாக இருந்தவர்களுக்காக அவர்களை மன்னிக்க வேண்டுகிறார். அதன் வழியாக அவருடைய பரிவுள்ளம் எவ்வளவு பெரியது என்பதை நமக்கு காட்டுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளை, இது மாதிரி ஏராளமான எடுத்துக்காட்டு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இயேசுதான் நம்ம வாழ்வுக்கு மாதிரி. அவரை நாம் அப்படியே பின்பற்ற அழைக்கப்பட்டிருக்கிறோம். இயேசுவிடம் இருந்த இந்த பரிவுள்ளம் நமதாக வேண்டும். இயேசுவிடம் இருந்த பரிவுள்ளத்தை நமதாக்கி நாம் வாழ்வாக்க வேண்டும். அப்ப என்ன செய்யணும்? என்ன செய்யணும்?
இயேசுவிடம் இருந்த பரிவுள்ளம் நம்மள் இருக்க வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டிய முதல் காரியம், நாம் நல்லவர்களாக இருக்க வேண்டும். We must be good people. நல்ல மனிதர்களாக இருக்க வேண்டும். இன்னைக்கு நல்ல மனிதர்கள் தான் அந்த உலகத்தில் பஞ்சமாக இருக்குது. முகத்துக்கு முன்னு ஒன்று பேசுகிறாங்க, முகத்துக்கு பின்னு ஒன்று பேசுகிறாங்க, உதட்டில் ஒன்று இருக்குது, உள்ளத்தில் ஒன்று வச்சுட்டு பேசுகிறாங்க. நல்ல மனிதர்கள் தான் இன்றைக்கு பஞ்சம், மற்றதுக்கெல்லாம் பஞ்சமே இல்லை. லதா மங்கேஷ்கரை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம் இல்லையா? பிரபலமான இந்தி திரைப்பட பாடகி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அவங்களுடைய தொண்ணூற்றி ரெண்டாவது வயதில் அந்த அம்மா இறந்தாங்க. இறக்கும் முன்பு அவங்க சொன்ன வார்த்தைகள் இதுதான். அவங்க சொன்னது, எனக்கு அரண்மனை போன்ற வீடு இருக்கு, அரண்மனை போன்ற வீடு இருக்கு, ஆனால் இப்போ எங்கே இருக்கிறேன்? ஒரு சின்ன அறையில் மருத்துவமனை இருக்கிறேன். எனக்கு விலை உயர்ந்த ஆடைகள் உண்டு, ட்ரெஸ்ஸு உண்டு, ஆனால் இப்போ என்ன நான் அணிஞ்சிருக்கிறேன்? மருத்துவமனையில் அவங்க கொடுத்த சாதாரண எளிய கவுனு. எனக்கு விலை உயர்ந்த ஆபரணங்கள் உண்டு, நகைகள்லாம் உண்டு, ஆனால் கழுத்தில் ஒரு கயிறு கூட இப்போ அணியாத நிலையில் நான் இருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்காக நான் போய் போய் பாடியது உண்டு. இப்போ எனக்கு எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க? ஒரு லேப்லேருந்து இன்னொரு லேபை தான் கூட்டிகிட்டு போகிறாங்க டெஸ்ட் பண்ணுறதுக்காக. நான் எப்பொழுதும் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் அறுசுவை உணவு ஒரு விரும்பி அருந்தியது உண்டு, சாப்பிட்டது உண்டு. இப்போ எனக்கு என்ன கிடைக்குது? ரெண்டு மாத்திரை, கொஞ்சம் ஊசி மருந்து, அவ்வளோதான். எனக்கு எவ்வளவோ பணம் இருந்தாலும் எவ்வளவோ பேரு புகழ் இருந்தாலும் அவையெல்லாம் எனக்கு பயனற்று போகின்றன. எனவே அவங்க சொல்கிறாங்க, இந்த உலகத்தில் வாழும் பொழுது மகிழ்ச்சியாக மகிழ்ச்சியாக வாழுங்க, சந்தோஷமாக வாழுங்க, எல்லாரையும் அன்பு செய்யுங்க, யாரையும் வெறுக்காதீங்க, யாரையும் காயப்படுத்தாதீங்க, நல்லவளாகவே இருங்கள், நல்லவளாக மட்டுமே இருங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க கடைசியாக சொன்னார்களாம். அன்பு சகோதர சகோதரிகளே, நல்ல மனிதர்களாக நாம் இருக்கிற பொழுதுதான் இயேசுனுடைய பரிவுள்ளத்தை நாம் கொண்டிருக்க முடியும். நல்ல மனிதராக இருந்தால் மட்டும் பத்தாது, அதை நல்ல மனிதராக இருப்பதை நாம் நல்ல செயல் வழியாகவும் காட்ட வேண்டும். நம்மால் என்ற நல்ல செயல்களை நிச்சயம் நாம செய்ய முடியும். அப்பதான் நல்லவாக இருப்பதற்கான அடையாளமாக அமையும். பெரிய பெரிய காரியங்கள் செய்யணும் அவசியம் இல்லை, சாதாரண காரியங்களை செய்யலாம். ரெண்டு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். ஒரு பள்ளியில் ஒரு ஆசிரியர் தன் பிள்ளைகளுக்கு, நாளைக்கு உங்களுக்கு பரீட்சை வைக்க போகிறேன், யாரெல்லாம் நூற்றுக்கு நூறு மார்க் வாங்குறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ப ப சிறப்பு பரிசு உண்டு அப்படின்னு சொன்னாங்க. டீச்சரு நாளைக்கு பரீட்சை வச்சு நூறு மார்க் வாங்கினா பரிசு கிடைக்கும்னு சொன்னால் எல்லா பிள்ளையும் நல்லா படிச்சுட்டு வந்தாங்க. அதே மாதிரி பரீட்சை வச்சாங்க, எல்லா பிள்ளையும் நல்ல மார்க்கு, நூற்றுக்கு நூறு. பேப்பர் தரும்போது எல்லா பிள்ளையும் நல்ல மார்க்கு. அந்த ஆசிரியருக்கு ரொம்ப ஆச்சரியம். அப்போ சொல்கிறாங்க, நீங்கள் எல்லாரும் நல்ல பரிசு வாங்கியிருக்கிறீங்க, அதனால் உங்கள் எல்லாருக்கும் எனக்கு பரிசு கொடுக்கணும்னு ஆசை தான், இருந்தாலும் உங்கள் எல்லாரும் பேரையும் எழுதி அதை குலுக்கி போட்டு யாருக்கு வருதோ அவங்கள்ட்ட தான் அந்த பரிசு பொருளை கொடுப்பேன் அப்படின்னு அவர் சொன்னாங்க. அந்த பிள்ளைங்க எல்லாம் பேரை எழுதி லாட்டு மாதிரி போட்டு குலுக்கி எடுக்கிறாங்க. குலுக்கி எடுக்கும் பொழுது அந்த ப வகுப்பில் படித்த ஒரு பெண்ணுடைய பேர் வந்தது, கவிதா அப்படின்னு. அந்த ஆசிரியை அந்த குழந்தைய கூப்பிட்டு அவங்க விர அவங்க சொன்ன மாதிரியே ப்ராமிஸ் பண்ண மாதிரியே பரிசு பொருளை கொடுத்தாங்க. வீட்டுக்கு வந்து இந்த ஆசிரியை அந்த பிள்ளைங்க எழுதின இந்த லாட்டெல்லாம் எடுத்து சும்மா எதார்த்தம் பார்க்குறாங்க. எதார்த்தம் பார்த்தா எல்லா லாட்லையும் யார் பேர் இருக்குது? கவிதான் தான் இருக்குது. காரணம், அந்த பிள்ளை தான் அந்த வகுப்புலேயே ரொம்ப கஷ்டப்படுற பிள்ளை. அப்போ அந்த ஆசிரியை கொடுக்க விரும்பிய பரிசை அந்த சின்ன பிள்ளைங்க எல்லாரும் சின்ன வயதில் தான் கூட படிக்கிற சக தோழிக்கு போகட்டும் அப்படின்னு ஒரு பெரிய மனசோட அத்தனை பிள்ளைகளும் அந்த குழந்தையின் பேரை எழுந்தது ஒரு அருமையான நல்ல செயல். அது பரிவுள்ளத்தினுடைய வெளிப்பாடு. அதே போல் ஒரு இளைஞன் கிழக்க நடந்துக்கிட்டே போயிட்டு இருந்தானா. அப்படி போகும்போது கடல் அலையில் வீசப்படுகிற மீன் குஞ்சுகள் நிச்சயம் விழும். அப்போ என்ன செய்யணும்? அதை ஒவ்வொரு மீனையாக எடுத்து எடுத்து திரும்ப கடலுக்குள்ளே போட்டுக்கிட்டு வரான். அதை ஒரு பெரியவர் பார்க்குறாரு. பார்த்து சொல்றாரு, தம்பி, இது எவ்வளோ பெரிய கடல், இந்த கடல் முழுக்க அவனால் நடந்து போய் எல்லா மீன் குஞ்சுகளையும் காப்பாற்ற முடியுமா, நடக்கக்கூடிய காரியமா அப்படின்னு கேட்டார். அந்த இளைஞன் சொன்னான், நிச்சயம் என்னால் முடியாதுங்கய்யா, ஆனால் என் கண் முன்னே உயிருக்கு போராடுகிற இந்த மீன் குஞ்சுகளை என்னால் நிச்சயம் காப்பாற்ற முடியும் இல்லையா, அது போதும் எனக்கு, அது எனக்கு சந்தோஷத்தை கொடுக்குது என்று அந்த இளைஞன் சொன்னானாம். அவனால் முடிந்த ஒரு நல்ல செயல், எளிய செயல் அவனுடைய பரிவுளத்தை காட்டுகிறது. அன்பு சகோதர சகோதரிகளே, இத்தகைய நல்ல செயல்களை நம்மால் என்ற சிறு சிறு செயல்களை ஒவ்வொருடைய வரவு ஒருவருடைய வரம்புக்கு ஏற்றார் போல நாம் செய்கிற பொழுது அது நாம் இயேசுடைய பரிவுளத்தை கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதன் அடையாளமாக அமையும். எனவே இந்த நாளில் நாம் எல்லோரும் பரிதவிப்போருக்கு பரிவுளத்தோடு வாழ உறுதி எடுப்போம். குறிப்பாக நம் குடும்பங்களில் உள்ளோரோடு, நம்முடன் பிறந்தோரோடு, அக்கம் பக்கத்தோரோடு, உறவுகளோடு, நண்பர்களோடு இந்த பரிவுளத்தை வாழ்ந்து காட்டுவோம்.
நம் கண்ணுக்கு முன்னாடி உள்ள உள்ளவங்களுக்கு உதவி செஞ்சாலே போதும். தெரியாதவங்களுக்கு உதவி செய்யறதோட நம் கூட வாழ்கிறவங்க, நமக்கு தெரிந்தவங்க, அவங்க நமது பரிவுள்ளத்தை காட்டி நம்மால் எந்த சின்ன சின்ன நல்ல செயல்களை செய்கிற பொழுது நாம் எல்லோரும் இயேசுவின் பரிவுள்ளத்தை கொண்டிருக்கிறோம். அதன் வழியாக இயேசு உண்மையான சீடராக சீடத்தைகளை வாழுகிறோம் என்பது பொருளாகும். இந்த நாடிலே இயேசுவிடம் இருந்த பரிவுள்ளத்தை நமதாக்கி அதனை வாழ்ந்து காட்ட அருள் வேண்டுவோம். நம் பங்கின் பாதுகாப்பு சக்தி மிக சந்தையாகப்பர் நம் எல்லோரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக.